Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில், பழனி, திண்டுக்கல் மாவட்டம். கோவில் நடை திறக்கும் நேரம் காலை ஐந்து நாற்பத்தி ஐந்திலிருந்து ஒரு மணி வரை, ஒரு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை கோவில் நடை திறந்திருக்கும். நடை சாற்றும் நேரம் தைப்பூசம் பத்து தினங்கள், பங்குனி உத்திரம் பத்து நாட்கள், கந்த சஷ்டி பத்து நாட்கள், மாதாந்திர கார்த்திகை, மகா தீப கார்த்திகை, தைப்பொங்கல், தமிழ் மற்றும் ஆங்கில வருடப்பிறப்பு, மார்கழி மாதத்தின் அனைத்து தினங்களும் மற்றும் தீபாவளி தினம் ஆகிய நாட்களில் நடை அதிகாலை நான்கு மணிக்கு திறக்கப்படும். பக்தர்களின் வருகையை பொறுத்து இரவு பத்து முப்பது மணிக்கு மேலாக நடை திருக்காப்பிடப்படும். பழனி தண்டாயுதபாணி கோவில் பூஜை விவரங்கள். விழா பூஜை (சாது சந்நியாசி அலங்காரம்) காலை ஆறு நாற்பதிலிருந்து ஏழு பதினைந்து மணி வரை. சிறுகால சந்தி பூஜை (வேடர் அலங்காரம்) காலை எட்டு மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரை. கால சந்தி பூஜை (பாலசுப்பிரமணியர் அலங்காரம்) காலை ஒன்பது மணியிலிருந்து ஒன்பது முப்பது மணி வரை. உச்சிகால பூஜை (வைதிகால் அலங்காரம்) நண்பகல் பனிரெண்டிலிருந்து பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை. சாயரட்சை பூஜை ராஜ அலங்காரம் ராஜ அலங்காரம் மாலை ஐந்து முப்பதிலிருந்து ஆறு பதினைந்து மணி வரை. ராக்கால பூஜை புஷ்ப அலங்காரம் இரவு எட்டு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. அதே போல சேவை கட்டண விவரங்களும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த அப்டேட்டை உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. இது போன்ற பல ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. பழனி ஆலயம் பற்றி உங்களுக்கு தெரிந்த தகவல்களையும் நீங்கள் தாராளமாக இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.